இன்றைக்கி நம்ம எந்த கோயிலை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில். சென்னை திருவொற்றியூரில் அமைஞ்சிருக்க அருள்மிகு வடிவுடையம்மன் உடனுறை ஆதிபுரீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் தான். இந்த கோயிலை தியாகராஜர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயில் தொண்டை மண்டல தேவார பதிகம் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த திருவொற்றியூரில் தான் வடலூர் ராமலிங்க சுவாமிகள் சிறிது காலம் தங்கியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பட்டினத்தார் இந்த திருவொற்றியூரில் தான் முக்தி அடைஞ்சார். அவருடைய கோயில் கூட இந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கலிய நாயனார் அவதாரம் பண்ண ஸ்தலமும் இதுதான். சுந்தரமூர்த்தி நாயன்மாருக்கு சங்கிலி நாச்சியாரை சிவபெருமான் திருமணம் செஞ்சு வச்ச இடமும் இதுதான். இந்த மாதிரி இந்த.